ஹாய், sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala TV.
நீங்கள் நம்ப முடியாத ஃபியூவல் எஃபிஷியன்சியும் நீங்கள் நம்ப முடியாத கோடிக்கணக்கான பிஸ்னஸும் இந்த தேங்காய் ஓட்டில் இருக்குது. நிச்சயமாக இது ஒரு சின்ன வீடியோ தான், பார்த்துட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இன்னைக்கு தேங்காய் இல்லாத ஹோட்டல் இண்டஸ்ட்ரியே இல்லை, கரெக்டு தானே? எல்லா இடத்துலையும் தேங்காய் வந்து உபயோகப்படுது. அது உபயோகப்படுத்தும் போது அந்த ஓட்டை என்ன பண்ணுறோம், தூக்கி ஒரு ஓரமாக போட்டு வைக்கிறோம். இல்லைன்னா வந்து யாராவது வந்து ஃபியூலுக்கு அவங்களுக்கு கூட ஃபியூலுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இதை தாண்டி இதில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக சம்பாதிக்கணும்னா தேங்காய் ஓட்டை மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ண வந்தால் போதும். ஏன்னா ஒரு ட்ரம் எடுத்துக்கோங்க, ட்ரம்மில் அடியில் ஓட்டை ஓட்டையாக போட்டுட்டு இந்த மாதிரி தேங்காய் மூடி உள்ளே போட்டுட்டு அதுக்கு தேவையான புகை போக்கி மட்டும் மேலே வச்சுக்கோங்க. ஒரு கால்வாசி மட்டும் நிரப்பிட்டு மேலே வந்து அந்த புகை போக்கி வச்சுக்கிட்டா புகை மேலே போகும், உள்ளே அழுத்திட்டுனா போகாது. சில ஆக்சிஜன் வேணும் எரியறதுக்கு. அந்த மாதிரி பண்ணிவிட்டு மேலே மூடிட்டு நான் மண்ணை கிண்ணு இதை போட்டு மூடிட்டு அங்கே நியர்பையாக கிடைக்கக்கூடிய விறகு சுள்ளி எல்லாத்தையும் எடுத்து வந்து போட்டு அடியில் போட்டு எரிச்சிங்கனாக்கா நான் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா மேலே வந்து அது வைக்க புகை வருது, ரைட் ஓகே. இப்போ அந்த புகையும் மேலே வச்சு இலை கிளை ஏதாவது வச்சு டைட்டாக துணி கிணி வச்சு அழுத்தி அழுத்தி அடைச்சின்னு வச்சுங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா இது உள்ளே வந்து பத்திரம் வரைக்கும் தான், ஜஸ்ட் உள்ளே இக்னேட் ஆகிற வரைக்கும் தான். நீங்களே பார்த்துருப்பீங்க, தேங்காய் ஓட்டெலாம் நம்ம வீட்டில் அடுப்பு எரிக்கும்போது கொண்டு வந்து போட்டோம்னு வச்சுங்களேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு சவுண்ட் கேட்கும், அந்த ஜால சவுண்ட், அதுதான் அந்த ஃபியூல் இது உள்ள கூட சீக்ரெட்டு. என்ன இப்போ என்ன ஆகும், உள்ள ஒன்ஸ் இக்னேட் ஆகிடுச்சுன்னா, ஒன்றே ஒன்று இக்னேட் ஆகிடுச்சுன்னா எல்லா ஓடும் பற்றிக்கிட்டே எரியும். இப்போது இதுலேருந்து ஒரு வகையான வாயு வந்து வெளிப்படுது. அந்த எரியிற ஸ்பீடில் பார்த்தா அடியில் ஓட்ட ஓட்டையாக போட்டுல அது வழிக்காக வந்து என்ன ஆகும், சில கேஸஸ்லாம் வெளியே போயிடும். இப்போ நல்லா எரிஞ்சு முடிச்ச உடனே எடுத்து ட்ரம் எடுத்து கவுத்து போட்டு உழுக்குன்னு வச்சுங்க, கண்ணாடி மாதிரி சவுண்டு வரும். இந்த ஓடு டக்கு டக்கு டக்குன்னு கண்ணாடி மாதிரி சவுண்டு வரும். இப்போ வந்து இது வந்து சாக்கோலாக மாறி இருக்குது. இன்னும் சில பேர் பார்த்தோன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவாங்க, அது ஓரளவுக்கு எரிஞ்ச உடனே மேலே தண்ணி தெளிச்சு விட்ருவாங்க. நம்ம அடுப்புக்கறி உருவாக்காமல் பண்ணி விட்ருவாங்க. இதுக்கப்புறம் இதில் பார்த்தோன்னு வச்சுங்களேன், லெமன் இருக்குல்ல, லெமன், அந்த லெமனை நல்லா நிறைய எவ்வளோ அளவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நெருக்கி அது அந்த லெமன் சாறு வந்து ஃபுல்லாக பிழிஞ்சு மேலே ஃபுல்லாக போட்டு குலுக்கிட்டு வெயிலை நல்லா உணர்த்தி விடுவாங்க. ஒரு 2 நாள் ஒரு 3 நாள் நல்லா வெயிலை காஞ்சதுக்கப்புறம் இப்போ இது பார்த்தோன்னா வேல்யூ, இன்டர்நேஷ்னல் வேல்யூ பார்த்தோன்னா கிட்டத்தட்ட $450 பில்லியன். ஏய் என்னடா சொல்கிறேன்னா அதான் உண்மையான சந்தை மதிப்பு என்ன. ஆனால் இது வந்து என்ன பண்ணணும், ஒரு சில ப்ராசஸ்க்கு உட்படுத்தி அதை கரெக்டாக வந்து தூள் பண்ணி பவுடர் ஆக்கி அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. அது எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க வந்து செக் பண்ணி எடுத்துப்பாங்க. இது நம்மளால் வந்து ஒரு சின்ன அளவெல்லாம் பண்ணணும் செய்யணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் சிரமமான விஷயம். மினிமம் ஒரு 10லேருந்து 5 லட்ச ரூபா கூடிய பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வால்யூமில் பண்ண டன் கணக்கில் பண்ணாக்க நல்லா நல்ல காசு பார்க்கலாம். உதாரணத்துக்கு வந்து இப்போ இந்த ஓடு இருக்குல்ல, இந்த தேங்காய் ஓடு, இது வந்து ஒரு டன் வாங்கணுன்னாக்கா குறைஞ்சபட்சம் 10,000லேருந்து ஒரு 11,000 12,000 இருக்கும். நல்லா உலர வச்ச தேங்காய் ஓடு கிடைக்குது. இது பார்த்தோன்னா உங்களுக்கே தெரியும், திருப்பத்தூர் சைடில் நிறைய தேங்காய் மரம் இருக்குது, உடுமலைப்பேட்டை, காங்கேயம் இந்த பக்கம் நிறைய இதுக்கான பிஸ்னஸ் வந்து வாய்ப்புகள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க ஆல்ரெடி. இப்போ இந்த தேங்காய் ஓட்டுலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த ஆக்டிவேட்டட் கார்பன் இருக்குல்ல, அது மாற்றிட்டிங்கனாக்கா ஸோ இது வந்து எல்லா பக்கமும் ஃபர்னஸ்லேருந்து ஆரம்பித்து காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்லேருந்து நிறைய மெடிசன் தயாரிக்கல, இப்படி எல்லா இடத்துலையும் வந்து இந்த சாக்கோல் வந்து யூஸ் ஆகுது. அதே மாதிரி ஆக்டிவேட்டட் கார்பனும் யூஸ் ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த சாக்கோல் வேறு எங்கே மெயினாக யூஸ் ஆகுதுனாக்க இந்த filters, carbon filters, RO plant, வீட்டை டெய்லியும் ஆர்ஓ மிஷின் வச்சிருக்கல, அதில் மூணு ஃபில்டர் இருக்கலாம், ஒரு ஃபில்டர் கார்பன் ஃபில்டர், அது இதுதான். புரியுதுங்களா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த மழைநீர் சேமிப்புக்காக கீழே வந்து என்ன பண்ணுவோம், கூழாங்கல், கறி இதெல்லாம் கொட்ட சொல்கிறல, அது சாக்கோல், அது அந்த சாக்கோல் தான் அது. இது மாதிரி நிறைய இடத்துல பார்த்தா இண்டஸ்ட்ரி லெவல்லையும் இந்த சாக்கோல் வந்து மூட்டை மூட்டையாக டன்னு டன்னாக விற்பனை ஆகிட்டு இருக்குது. இதுக்கான வேல்யூ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு மார்க்கெட் வேல்யூவாக இருக்குது. இது உங்களுக்கு தங்கத்துக்கு ஈக்குவல்னு கூட சொல்கிறாங்க சில பேர். அந்த வார்த்தையை அவங்க சொல்கிறாங்கன்னா அதில் என்ன பிஸ்னஸ் இருக்குது, என்ன அதை எப்படி மார்க்கெட் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியுது சொல்கிறாங்க. இந்த ஆக்டிவேட்டட் கார்பன் சார்கோல் பார்த்தோன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 85% பார்த்தோன்னா இந்தியாவிலேருந்து தான் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. அது தமிழ்நாட்டில் அபரிவிதமாக கிடைக்குது. இங்கே தான் கிட்டத்தட்ட ஒரு 60% இங்கே தான் வந்து உருவாக்கப்பட்டு இதுக்கான ஃபேக்ட்ரி செட்டப் போட்டு பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு 4-5 பேர் தான் இருக்காங்க, விரல் விட்டு எண்ணலாம். இவங்களாம் பார்த்தா வந்து ஒரு நாளைக்கே 200 டன் 300 டன்னு அந்த மாதிரி வந்து உற்பத்தி பண்ணுவாங்க சாக்கோலை ஆக்டிவேட்டட் கார்பனாக மாற்றி. இது இல்லாமல் இந்த சாக்கோல் இருக்குல்ல, இந்த ஆக்டிவேட்டட் கார்பன் சார்கோல், இது வந்து வேறு எங்கெங்க நம்ம தமிழ்நாட்டு யூஸ் ஆகுதுன்னா பட்டாசு தயாரிக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பிகிலி வெடி அடியில் பிரிச்சிங்கன்னா கருப்பாக கரிமாக இருக்கும், அதெல்லாம் இதுதான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த அதிசய சாம்பிராணி சீக்கிரம் பார்த்துருப்பீங்க, ஒரு கப்பு சாம்பிராணி, அது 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 ஒன்ஸு கொளுத்தி விட்றதுக்கு லேட்டாக, ஒன்ஸ் கொளுத்தி விட்டால் ஜிகு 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 ஜிகுன்னு வேகமாக பற்றிக்கும், பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து இந்த ரகத்தில் சேர்ந்தது தான். ஸோ இது நல்ல ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது, நல்ல பிஸ்னஸ் இருக்குது இதில். இதை பற்றின ரகசியங்கள் வந்து வெளிப்படையாக எனக்கு யூடியூப்பில் இருந்தால் கூட இதில் வந்து வெளிநாடுகள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல நம்ம இந்திய அளவில் ஒரு சின்ன சிக்கல் வச்சுருக்காங்க. என்னன்னாக்கா இது வந்து டேஞ்சரஸ் குட்ஸ் கேட்டகரியில் வந்துடுது. என்ன அதனால் வந்து இது வந்து கொஞ்ச நாள் முன்னாடி இருக்கும் அந்த தடையை வச்சுருந்தாங்க, இப்போ நீக்கிட்டாங்க, பிரச்சனை கிடையாது. அப்போது இப்போவும் ஒரு சில ஒரு நடைமுறை சிக்கல், பிஸ்னஸ் சிக்கல் இருக்குது. என்னென்னா இதை பார்த்தோன்னா வந்து சீனாலேருந்து அதிகமான இறக்குமதி பண்ணுறவங்க ஏற்றுமதி பண்ணுறவங்க இருக்காங்க. இதை விட்ட பக்கத்தில் ஸ்ரீலங்கா, இந்த ரெண்டு கடல் மார்க்கத்தை வழிக்காக தான் வந்து இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ்க்கான விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, நான் தேங்காய் ஓட்டா உனக்கு நான் அமுச்சு விட்டுறேன், என்ன நீ அங்கே ப்ராசஸ் பண்ணி திருப்பி கொண்டு வா. இந்த நிலைமை வரைக்கும் கொஞ்ச நாள் முன்னாடி இருந்தது, இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது. இதுக்கு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கொஞ்சம் விதிவிலக்கு கொடுத்து சரி ஒழிஞ்சு போகிறவங்க கூட எங்கேயோ போயிட்டு எதுக்கு அங்கேருந்து பணம் வேறு ரூபத்தை உள்ளே வரணும், நம்மளே டேரெக்டாக எக்ஸ்போர்ட்டுக்கான பச்சை கொடி காட்டுவோம்னு சொல்லி இப்போ தான் காமிச்சிருக்காங்க. ஸோ இதனால் இப்போ இந்த பிஸ்னஸுக்கான வேல்யூ இன்னும் கூட தான் போகுது. இப்போ இந்த சாக்கோலை வந்து ஆக்டிவேட்டட் கார்பனாக மாற்றும் போது ஒரு சில சுற்றுச்சூழலுக்கான பாதிப்புகளை ஏற்படுத்தி தான் வந்து ஜென்ரலாக பண்ணுறவங்க பண்ணுறாங்க. தொழிற்சாலை பண்ணுறவங்க முறையாக பண்ணுறாங்க, அதுக்கான அனுமதி தான் வாங்கி தான் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மாற்று வழி ஐஐடி சேர்ந்த விஞ்ஞானிகள் வந்து வேற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் சொன்னல இந்த டின்னு, அதே மாதிரி டின்னு தான், பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாமே க்ளோஸ் சேம்பரில் பண்ணுறாங்க. க்ளோஸ் சேம்பரில் கொடுத்து இதுக்கான அந்த ஃபியூல் ஆகட்டும், அந்த இதுலேருந்து வரக்கூடிய கேஸ் இருக்குல்ல, அந்த கேஸை தனியாக கலெக்ட் பண்ணுறாங்க. அது தனி வேல்யூ, சாக்கோல் தனி வேல்யூ, புரியுதுங்களா? இப்படி வந்து ஓரளவுக்கு ஈகோ ஃப்ரெண்ட்லியாக, ஆல்மோஸ்ட் ஒரு 90% ஈகோ ஃப்ரெண்ட்லியாக அதை வந்து மாற்றி எல்லாத்தையும் செப்பரேஷன் பண்ணக்கூடிய ப்ராசஸை அவங்க வந்து ஜஸ்ட் இப்போ தான் உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதுக்கான விஷயங்கள் வந்து இன்னும் அடுத்தடுத்து யாராவது இது சம்மந்தமான தொழில் வரணும் பண்ண போகிறோன்னாக்கா அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டாக்க இந்த செட்டப்பில் இப்படிலாம் வந்து மிஷினரி பண்ணாக்கா அவங்க நாங்கள் உதவுவோம்னு சொல்லி அவங்க கண்டிப்பாக ஐடியா கொடுப்பாங்க. இது இல்லாமல் பாஸ், இதை வச்சு நம்ம இந்த சாக்கோல் போட்டிருக்கல, அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, beauty product, soap, charcoal soap, charcoal oil, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த டாடா ஐஸ் கொசுவத்தி சுருள் இருக்குல்ல, அங்கே அந்த இடத்துல யூஸ் ஆகுது. இது சாக்கோல் சோப்பு நீங்கள் அடிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 240 ரூபா, 200 ரூபா மேலே தான் இருக்கும் சாக்கோல் சோப்புல. என்ன சாக்கோல் ஆயில் அடிச்சு பாருங்க, அமேசானில் போய் அடிச்சு பாருங்க, செம்ம ரேட்டு. இதெல்லாம் வந்து அதே மாதிரி வந்து சாக்கோல் பவுடரும் விற்கிறாங்க, அமேசான் அடிச்சு பாருங்க விற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பயங்கரமான வேல்யூ ஆடட் பண்ணுது. என்னால் இன்டர்நேஷ்னல் product பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தெரியல சார், இதுக்கா லைசன்ஸ் இதெல்லாம் தெரியல. இந்த மாதிரி லோக்கலில் சின்ன சின்ன கைவினை பொருட்களை மாற்றி எவ்வளோ அழகு சாதன பொருட்கள், இதுவே கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு வருஷத்துக்கு 75 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் இருக்குது. ஒரு சாதாரண கொட்டாங்கச்சியில் வந்து ஒரு ஊதுகுத்தி ஸ்டாண்டில் ஆரம்பித்து இல்லையா, அந்த குங்குமம் வைக்கிறது, குங்குமம் விபூதி சந்தனம் வைக்கிறது, இப்படி எக்கச்சக்க அழகு சாதன பொருட்கள் சொல்லவா வேணும். இன்றைக்கி நம்ம வீட்டிலே பார்த்தோன்னா கொட்டாங்குச்சி சம்மந்தமான ஏதாவது ஒரு ஹேண்ட் கிராஃப்ட் ஏதாவது வச்சுருப்பீங்க. சில பேர் இந்த மாதிரி ஹேண்ட் கிராஃப்ட் சம்மந்தமானதெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்குவாங்க. ஆனால் பல பேர் பார்த்தா கிஃப்டாக கொடுப்பாங்க. அப்படி தான் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கோம் இந்த பொருளெல்லாம். கைவினை பொருட்களை போய் பாருங்கள், அதில் ரேட்டில் அங்கே போய் கேட்டிங்கன்னா 800 ரூபா 1000 ரூபா அப்படி சொல்லுவாங்க. பல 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 பலன்னு இருக்கும், மேலே வார்னிஷ் அடிச்சு வச்சுருப்பாங்க. அவ்வளோ வேலைப்பாடுகள் பண்ணுறாங்கல்ல, அதனால தான் அங்கே வேல்யூ ஆடட் ஆகுது. கரெக்டு தானே? இந்த பிஸ்னஸ் யார் யாரெல்லாம் பண்ணலான்னாக்கா திருப்பத்தூர், திருப்பூர், காங்கேயம், உடுமலைப்பேட்டு, பொள்ளாச்சி, இங்கெல்லாம் தான் தேங்காய் அதிகமாக கிடைக்குது, தென்னை மரம் அதிகமாக இருக்குது. இதை விட்டால் கேரளா சைடு, இங்கெல்லாம் நம்ம டன் கணக்கில் வாங்கிக்கலாம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நம்ம சப்ஸ்கிரைபரோட வியூவர்ஸை கூட இந்த பிசினஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கலாம். இதில் உங்களுக்கு வந்து நல்ல அனுபவம் இருந்திருக்கலாம், பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒரு காலத்தில் தான் படிச்சுட்டு வேலை இல்லை வேலை இல்லைன்னு புலம்பிட்டு ஃபைலை தூக்கிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஃபெயிலியர் ஆகி உட்காந்து எத்தனையோ பேர் என்ன. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இளைஞர்கள் தட்டனா எல்லாமே வந்துடுது. இது இல்லை அது, அது இல்லை இது, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி வாழ்க்கையில் ஒரு 30 வயசுக்குள்ள செட்டில் ஆகணும்னு நினைக்கிறான். இன்றைக்கி நான் சொன்ன இந்த சார்கோல் பிஸ்னஸ் ஆகட்டும், இல்லை வந்து வேல்யூ ஆடட் செய்யப்பட்ட அந்த ஆக்டிவேட்டட் கார்பன் ஆகட்டும், என்ன நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். உதவியாக உங்களுக்கு இல்லைன்னா கூட நாலேஜ் கொடுத்துருக்கும். ஸோ இந்த நல்ல தகவல் சொன்னதுக்காக என்ன கேட்க போகிறேன், ஒரே ஒரு லைக்கு கேட்க போகிறேன், ஞாபகம் போட்டு விட்டுருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் மறந்துடுவோம். ஏன்னா மனிதனோட இயல்பு கரெக்டாக நன்றி சொன்ன மறந்துட்டு போயிட்டே இருப்போம். அதுக்காக வந்து ஒரு லைக். இது மாதிரி வேற என்னென்ன ஐடியாலாம் இருக்குது கொஞ்சம் கமெண்ட்ஸ் சொன்னீங்கன்னா எனக்கும் தோணும். இல்லை நாளைக்கு வீடியோவில் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸும் கீழே வரலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத வீடியோவை ரைட்டில் லெஃப்ட்டில் என் கார்டில் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள்.